மருதாணி ஒரு நோய் நிவாரணியா இருந்துச்சு. நீங்கெல்லாம் சின்ன பிள்ளைகளா பெரியவங்க இருக்கும்போது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மருதாணியை அரைச்சு நல்லா தட்டி குப்பி வச்சிருப்பாங்க. வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய நாடா புழுக்களோட தீவிரம் இந்த நகை இடுக்குகள்ல இருக்கும், நமக்கு தெரியாது. அது ஒரு நோய் தொற்று. பூச்சி மாத்திரை போடணும்னா வீட்டுல நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேரும் சேர்ந்து பூச்சி மாத்திரை போடணும். டாக்டர்ஸ் அதான் சொல்றாங்க. ஏன்னா அது நோய் தொற்றாகும். அது வந்து உங்க கண்ணுக்கு தெரியாது. அந்த இடுக்குகள்லயே கண்ணுக்கு தெரியாமல் அந்த பாக்டீரியாஸ் இருக்கும்னு சொல்றாங்க, அந்த கிருமிகள். அதனால குப்பி போட்டோடனே என்னாச்சு, அந்த நோய் கிருமியில இருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைச்சது. மருதாணி ஒரு நோய் நிவாரணியா இருந்துச்சு, நிறைய பிரச்சனைகளுக்கு மருந்து, அது சுன்னத்தும் கூட. ஆனா கெமிக்கல்ல போட்டு கல்யாண பொண்ணுங்கள்லாம் பிச்சை எடுத்து கொண்டிருக்காளுக. கல்யாண பொண்ணெல்லாம் ரெண்டு நாளா இப்படியே தான், என்னன்னா மெஹந்தி கையை இப்படியே வச்சிருக்காளுக. இங்க இருந்து இங்கே, இங்க இருந்து இங்கே, இங்க இருந்து இங்கே, எல்லா இடத்துலையும் போட்டு காலெல்லாம் போட்டு, அதோட போய் மாப்பிள்ளைக்கு சோறு பிணைஞ்சு கொடுத்தான்னா மாப்பிள்ளை சாக வேண்டியதுதான். விஷம் ஃபுல்லா கெமிக்கல்ஸ். அது கோன் நீங்க போடுறாங்களே இன்னைக்கு பிள்ளைகள், அதெல்லாம் என்னது? பூரா கெமிக்கல். இருக்கிறது பிரச்சனையும் போக ஸ்கின் அலர்ஜியும் பிரச்சனையும் தான். எல்லா இடத்திலும் இந்த சமூகம் என்ன செய்யுதோ அப்படியே மாத்தி மாத்தி இன்னைக்கு நடக்குது. சிம்பிளா இருக்க உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நம்ம இருந்தா நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்.